புறச்சார்பு தொழில்கள் ஜாதகரை பெருமளவு சாராமல் கருவி அல்லது பொருள்களை சார்ந்து இருக்கும். இந்த கூற்றினை சற்று விளக்குக.
அகசார்புடைய அனைத்து தொழில்களும் லக்னம் என்னும் ஜாதகரை சார்ந்து லக்னத்திற்கு சிரமம் தராமல் இயங்கும். இதன் மூலம் தொழிலில் வெற்றி அடைவதும் வருமானம் பெருக்கிக் கொள்வதும் ஜாதகரின் தனித்தன்மையின் வலிமையில்தான் என்பதை முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். ஐந்து ஒன்பதாம் பாவங்களை இயற்கையில் உருவாக்கப்பட்ட அனைத்தையும் குறிப்பிடும். அதற்கு எட்டு பனிரெண்டாம் பாவமான நாலாம் பாவம் இயற்கையை அழித்து உருவாக்கப்பட்டவை அனைத்தையும் குறிக்கும். நாலாம் பாவம் என்பது லக்னத்திற்கு நாலாம் பாவமாக வருவதால் அதில் ஜாதகரின் தனித்தன்மை என்பது முப்பது சதவீதம் என்ற அளவில் உள்ளது. எனவே நாலாம் பாவம் குறிப்பிடும் அனைத்து தொழில்களும் செயற்கை தயாரிப்புகளாகும். நாலாம் பாவம் குறிப்பிடும் சில முக்கிய தொழில்களானவை: செயற்கையாக ஒரு பொருளை தயாரித்தல், வீடு மனை வாகனம் தொடர்பான தொழில்கள் மற்றும் அதன் மூலப்பொருட்கள், வன்பொருள் சார்ந்த துறைகள், வீட்டு உபயோகம் தொடர்பான கருவிகள் மற்றும் பொருட்கள், கட்டுமானத்துறை போன்றவை அனைத்தும் கருவிகள், இயந்திரங்கள், மூலப்பொருட்களை உபயோகித்து செய்யும் தொழில்களாக இருக்கின்றன. ஜாதகரின் பங்கேற்பு முப்பது சதவீதமாகவும் வேலையாட்கள் மற்றும் இயந்திரங்களின் பங்களிப்பு எழுபது சதவீதம் ஆகவும் உள்ள தொழில்களையே நாலாம் பாவம் குறிப்பிடுகின்றன. இதனால்தான் புறச்சார்பு தொழில்கள் ஜாதகரை பெருமளவு சாராமல் கருவி அல்லது பொருள்களை சார்ந்து இருக்கின்றன.